வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஐந்து. பரணி தயங்கிக் கொண்டு வருவதைக் கண்ட வரதன், அட வாமா பரணி, ஏன் தயங்குற? உங்க அத்தை சமையல் கட்டில தான் இருக்கா, போமா என்க. சரி என்றவாறு சமையலறை நோக்கி சென்றாள். அங்கே காலை உணவினை சமைப்பதற்கு நிறைமதி உதவி செய்து கொண்டிருக்க கிரிஜா பேசியவாறு உணவினை தயார் செய்து உள்ளே நுழைந்தாள் பரணி. பரணியை கண்ட கிரிஜா அவளின் அருகில் வந்து, என்ன பரணி இது, நான் உன்னை புடவை தானே கட்டிட்டு வர சொன்னேன், அப்படியே கட்ட தெரியலனாலும் ஜீவா கிட்ட சொல்லி என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல. இன்னைக்கு வேற அக்கம் பக்கத்து பொம்பளைங்களா வந்துட்டு போவாங்க, அதான் அப்படி சொன்னேன். அவளுக்கு மட்டும் கேட்குமாறு மெல்ல கூறினாலும் அது மதியின் செவியில் நன்றாகவே விழுந்தது. சாரி அத்தை. சரி விடு, பரவாயில்ல. ஃப்ரிட்ஜில் பூ வச்சிருக்கேன், எடுத்து வச்சுக்கோமா, நான் உனக்கு காஃபி போட்டு தரேன். இல்லை வேண்டாம் அத்தை, எனக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்றவளோ உதவ நினைத்தாள். தன் வீட்டு சமையலறை பக்கம் செல்வதே அபூர்வம். அப்படி இருக்கையில் இப்போது தான் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் நினைத்தவாறு மதியை பார்க்க அவளோ அடுப்பில் எதையோ செய்து கொண்டிருந்தாள். அதன் பின் நேரம் செல்ல காலை உணவினை மருமகள்களின் உதவியால் சீக்கிரமே செய்த கிரிஜா அதனை அனைவருக்கும் பரிமாறினார். ஏமா, இனிமே உனக்கு எல்லா வேலையும் மிச்சம்தான், நீ நல்லா தூங்கி தூங்கி எழுந்திருக்கலாம் உண்டவாறே ஜீவா கேட்க, ஏண்டா இந்த வீட்டுல தூங்கத்தான் நேரம் இருக்காக்கும், அதான் இனிமே ஒண்ணுக்கு ரெண்டு மருமக வந்துட்டாங்கல்ல, அவங்க தலையில நீ வேலையை கட்டிட மாட்ட, அப்படித்தானே சொல்ற ஜீவா? தன் மகனை பார்த்து கேட்டவாறே கூறினார் வரதன். ஏங்க, என்னை பார்த்தா மாமியார் கொடிய பண்ற மாதிரியா தெரியுது? உங்க ரெண்டு பேருக்கும் சோறு போடுறதே தப்பு. அம்மாடி பரணி, அவனுக்கு பரிமாறாத பட்னியா கடந்தாதான் தெரியும். தந்தை மகன் இருவரையும் கண்டு முறைப்புடன் கூற, அதே நேரம் அவனுக்கு பரிமாறி கொண்டிருந்த பரணி புன்னகையுடன் சரிங்க அத்தை என்றவாறு பரிமாறுவதை நிறுத்திவிட்டு தன் அத்தையின் அருகில் வந்து நின்றாள். ஜீவா, இனிமே இந்த வீட்டுல நீ பேசவே முடியாது. அதையும் மீறி பேசுனா என்ன நடக்கும்னு இப்பவே நல்லா தெரிஞ்சிருச்சு. மாமியாரும் மருமகளும் இப்பவே கூட்டு சேர்ந்துட்டாங்க பாரு, தமிழன்பன் புன்னகையுடன் கூற, நீ பேசாதடா, வெளியில உதவி பண்ற, உன் சித்தப்பா அப்பாவுக்கு கூட உதவி பண்ற, என்னைக்காவது இந்த அம்மாவுக்கு உதவி பண்ணியிருக்கையா? கேட்டவாறு தமிழின் காதினை திருக மென்னகையுடன் அவர்களின் பேச்சில் இருக்கும் பாசத்தை கண்டாள் நிறைமதி. அம்மாடி மருமகளே, உங்க மாமாக்கும் தமிழுக்கும் கொஞ்சம் சாப்பாடு வைமா. மதியை கண்டு கூறியவாறே தன் கணவனுக்கு கிரிஜா பரிமாற சரி என்றவாறு அவர்களுக்கு எடுத்து வைத்தாள். அடியே, இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காக, அந்த பிள்ளைகளை சாப்பாடு வைக்காம வேலை ஏவிக்கிட்டு இருக்க வரதன் கூற, பரவாயில்ல சின்ன மாமா, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் மதி கூற, பண்ணையாரின் மகள் அவளுக்கென்று சேவகம் செய்ய பலர் காத்திருக்க அவளோ இன்று தங்களின் வீட்டில் தங்களுக்கு சேவகம் செய்வதை எண்ணி வருந்தி மகிழ்ந்தனர்.
திடீரென்று புரையேறிய தமிழ் துரத்த, பரணி அந்த தண்ணியை சீக்கிரம் எடுத்து கொடுமா கிரிஜா கூற வேகமாய் அவளும் எடுத்து தர அருகில் வர அதனை புடுங்கிக் கொண்டு தன்னவனுக்கு கொடுத்தாள் மதி. அதனை மற்றவர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்றாலும் மதியின் செயலால் பரணி ஒதுங்குவதை ஜீவா நன்றாகவே கண்டு கொண்டான். அதன் பின் அனைவரும் உண்டு முடித்து அவரவர் வேலையை பார்க்க தமிழ் அன்று முன்னே விடுமுறை எடுத்திருந்ததால் சிறிது நேரம் சித்தப்பாவுடன் வயலுக்கு கிளம்பினான். தன்னறைக்கு வந்த ஜீவா அலுவலகம் செல்ல வேகமாய் கிளம்பி கீழே வர அன்னையுடன் அமர்ந்து மருமகள்கள் இருவரும் உணவருந்திக் கொண்டிருந்தனர். அம்மா நான் கிளம்புறேன் என்றவன் பைக்கையும் ஹெல்மெட்டையும் எடுத்துக்கொண்டு கிளம்ப, டே என்ன நீ வேலைக்கு போற? நேற்று தானே உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு பரணி வீட்டுக்கு போகணும்டா, இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் மதிய கருவிருந்து போடணும். சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு கிரிஜா அவன் அருகில் வந்து வேகமாய் கூறினார். ஏமா நான் ரெண்டு நாள் தான் லீவ் கேட்டேன், இதுல இன்னைக்கு என்னால லீவ் போட முடியாதுமா, நாளைக்கு சண்டே எனக்கு லீவ் தான், எல்லாத்தையும் நாளைக்கு பாத்துக்கலாம் என்றவாறு வெளியேறி செல்ல வேதனையுடன் நின்றிருந்த தன் மருமகளை கண்ட கிரிஜா வேகமாய் வெளியே வர தன் பைக்கை எடுத்துக்கொண்டிருந்தான் ஜீவரஞ்சன். டே ஜீவா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? இது நாள் வர நீ இருந்த விதம் வேற, ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆச்சுடா, உனக்குன்னு ஒருத்தி இருக்கா, இனிமே இதெல்லாம் நீ தான் புரிஞ்சுக்கணும். சரி போறையே, பரணி அங்கதானே நிக்கிறா, ஒரு வார்த்தை அவகிட்ட சொல்ல வேண்டியது தானடா. தமிழை பாத்தியா, அவன் எப்படி இருக்கான், நீ ஏண்டா இப்படி இருக்க? தன் மனதிற்குள் புரிய வைக்க முயன்று கோபத்துடன் கேட்டார். தமிழ் இருக்கிற நிலைமை வேற, நான் இருக்கிற நிலைமை வேற, உங்களுக்கு சொன்னா எப்படி புரியும்? மனதிற்குள் நினைத்தாலும் தன் தவறும் நன்றாகவே புரிந்தது. சரிம்மா நான் சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுறேன் என்றவனும் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கல் திருமணம் நடக்கவிருப்பதால் வெளிவேலைகளை பார்த்து கொண்டிருந்த கிரிஜாவுக்கு அன்று முழுவதும் வீட்டில் வேலை இருக்க உதவிக்கு வந்த இரண்டு மருமகளையும் சிறிது நேரத்திலே அவரவர் அறைக்கு அனுப்பிவிட்டு தன் வேலையை செய்ய அன்றைய பொழுது ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. பகலில் அறையை முழுவதும் சுத்தம் செய்து தன் உடை பொருட்கள் அனைத்தையும் முடித்திருந்ததால் இரவு வேலை இல்லாமல் இருக்க தமிழின் அணைப்பில் அடங்கினாள் நிறைமதி. தமிழின் நெஞ்சில் சாய்ந்திருக்க அவளின் மனம் முழுவதும் பரணிக்கும் தன்னவனுக்கும் இடையில் இருக்கும் உறவினை அறிய துடித்தது. நிச்சயம் இருவருக்கும் இடையில் காதல் என்ற வார்த்தை ஒரு துளி கூட இல்லை என்பது அவள் முன்னவே அறிந்ததுதான். ஆனாலும் தன்னவன் பரணியின் மேல் பாசம் கொள்வது ஏன் என்று கேட்க நினைத்தாள். ஒரு கரம் மனைவியின் கூந்தலை வருட மற்றொரு கரங்களோ கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தது. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டா தப்பா எடுத்துக்கிட மாட்டீங்களே? தயங்கிக் கொண்டு மெல்ல நிமிர்ந்து கேட்க, அப்படி என்ன சந்தேகம் என் செல்ல பொண்டாட்டிக்கு? கேட்டவாறே கைபேசியை வைத்துவிட்டு இரு கரத்தால் அவளை அணைக்க அவனின் அணைப்பில் கரைந்தாள் நிறைமதி. அது வந்து உங்க அண்ணன் பொண்டாட்டிக்கும் பொண்டாட்டி பரணிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? கோவப்பட்டு விடுவானோ என்றெண்ணி பயத்துடன் கேட்க, ஏன் கேக்குற திடீர்னு? வீட்டுல யாராவது எதுவும் சொன்னாங்களா என்ன? திருமணத்திற்கு முன்னே ஒவ்வொரு நொடி பொழுது மொபைலில் இருவரும் பேசினாலும் ஒரு வார்த்தை கூட பரணியை பற்றி கேட்காதவள் இப்போது கேட்கிறாள் என்றால் ஏதோ அவளின் மனதில் உள்ளது என்பதை உணர்ந்தான். அவன் அறியாத ஒன்று பரணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துவிட்டாள் என்றதை கண்டதுமே அவளின் சித்தி விசமை செடி எனும் விதையை மனதில் நட்டி வைத்திருக்கிறார் என்று. இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஊருக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதான் கேட்டேன் தயங்கி கொண்டு கேட்க. ஆமா மதி, நானும் அதைத்தான் நினைச்சேன். ஆனா இப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கல. என் மனசு எங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றணும்னு நினைப்பு மட்டும்தான் இருந்தது. ஆனா பரணிக்கு எங்க வீட்டுல யாரையும் அவ்வளோவா பிடிக்காது. நாங்க யாரும் அவளுக்கு சொந்தம் இல்லைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதனாலதான் நான் என்றவன் தான் எடுத்த முயற்சிகளை கூறினான். ஓ, அப்ப நீங்க இந்த குடும்பத்துல அவளை சேர்க்கறதுக்காகத்தான் அப்படி பண்ணீங்களா? ஆமா மதி, அன்னைக்கு நமக்கு கல்யாணம் முடிவு பண்ண போது பரணி பின்னாடி இருந்த என் அம்மா போட்டோ தான் என் கண்ணுல பட்டது. அப்ப நான் ரொம்ப குழம்பி போயிட்டு இருந்தேன். ஒரு புறம் மகிழ் கலங்கிக்கிட்டு நிக்கிறான், இன்னொரு புறம் அம்மாவோட ஆசை. அப்பதான் புரிஞ்சது அம்மா இருந்தாலும் இதைத்தான் பண்ணியிருப்பாங்கன்னு. அதான் அன்னைக்கு சம்மதம் சொன்னேன். தனக்கு கிடைத்த பொக்கிஷமானவளை மேலும் தன்னுடன் இருக்கினான். சரி, இப்போ உங்க அம்மாவோட ஆசை நிறைவேறிடுச்சு, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா தானே. ஆனாலும் நீங்க ஏன் பரணி எப்படி கேட்பது என தெரியாது தயங்க. எனக்கும் அவளுக்கு இப்ப என்ன உறவு இருக்குன்னு புரிஞ்சுக்க நினைக்கிறியா? உம் தலையை மட்டும் அசைக்க செல்லமாய் அவளின் தலையில் கொட்டினான். இதே வேற யாராவது இருந்ததா இந்த நேரம் தன்னை தானே கேட்ட கேள்விக்கு நினைக்கும் போதே பயம் கொள்ள தன்னவனை காதலோடு கண்டாள். என் அண்ணனுக்கு அவ பொண்டாட்டியா இப்ப வேணா ஆகிருக்கலாம். ஆனா அவ என்னைக்கும் எனக்கு என் மாமா மகதான். ஒரு ஆம்பளைக்கு தாயும் தாரமும் முக்கியமான ஒண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் நீயும் பரணியும். நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் என் கூடவே இருக்கணும். தன்னவனின் கரங்களை பற்றி கொண்டு கூற, தானும் அவளும் தன்னவனுக்கு ஒன்றா நினைக்கும் போதே மனம் வேப்பங்காயாய் கசக்க, தன்னவன் மனதில் என்றும் தான் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற பொறாமை உணர்வு அவளை சூழ அணைத்து கொண்டாள். தன் அன்னையின் முகத்தையும் குணத்தையும் உருவமாக கொண்ட பரணி தன் தாய்க்கு ஈடானவள் என்று தமிழின் மனம் நினைத்து கொண்டிருக்க அதனை தவறாக புரிந்து கொண்டிருந்தாள் மதி. நாட்கள் செல்ல திருமணம் முடிந்து மூன்று நாட்கள் ஆனதால் மகளையும் மருமகனையும் மறு வீட்டுக்கு முறைப்படி அழைத்துச் செல்ல வேண்டுமென நினைத்த கிரிஜா வரதன் இருவரும் காலையிலேயே நல்லசிவம் வீட்டுக்கு சென்றனர். தன் சம்பந்தி வீட்டாரை கண்ட பாரிஜாதமும் ரேவதியும் இன்முகத்துடன் வரவேற்க நல்ல சிவமோ தனக்கு வேலை இருப்பதாக கூறி தன் தம்பியை அழைத்து கொண்டு சென்றார். தன் கணவர் வந்தவர்களிடம் முகம் கொடுத்து கூட பேசாததை கண்ட பாரிஜாதம், மன்னிச்சிருங்க சம்பந்தி, கல்யாண வேலையை பார்த்துட்டு இருந்ததால மற்ற வேலையை பார்க்க முடியல, அதான் போயிட்டாரு பண்புடன் கூற, இருக்கட்டும், பரவாயில்ல சம்மந்திமா, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க. அப்புறம் எங்க மாப்பிள்ளையும் மகிழையும் காணும்? கிரிஜா தன் மகளை காணாது கேட்டார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு உதவியா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும், இப்பதான் கார்த்தி கூப்பிட்டான்னு அவ ரூமுக்கு போனா, இதோ கூப்பிடுறேன் என்றவர் தன் மகனையும் மருமகளையும் அழைத்தார். சிறிது நேரத்திலே இருவரும் ஜோடியாக கீழே இறங்கி வர தன் அன்னை மற்றும் தந்தையை கண்டவளோ வேகமாக வந்து பாசத்துடன் அணைத்து கொண்டாள் மகிழந்தி. அம்மா, அப்பா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? அண்ணா, பெரியப்பெல்லாம் என்ன பண்றாங்க? தன் குடும்பத்தை கண்ட சந்தோஷத்தில் கேட்க அவள் அருகில் வந்து நின்ற கார்த்திகேயனோ பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான். அதன் பின் ரேவதி வந்தவர்களுக்கு குடிப்பதற்கு காஃபி கொடுக்க அதனை இன்முகத்துடன் வாங்கி கொண்டவர்கள் சிறிது நேரம் பேசினர். நேரம் செல்ல, சரிங்க சம்மந்தி, நாங்க மருமகனையும் எங்க பொண்ணையும் மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தோம், நீங்க என்ன சொல்றீங்க? கிரிஜா கேட்க, நான் கூட நேற்று நைட் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன் மதியையும் மாப்பிள்ளையும் கூப்பிடலான்னு. ஆனா அவர் தான் இப்ப கொஞ்சம் வேலை இருக்கு, சரியா கவனிக்க முடியாது, ஒரு வாரம் போகட்டும்னு சொல்லிட்டாரு. நீங்க இவ்வளவு கூட்டிட்டு போங்க சம்மந்தி, பாரிஜாதம் கூறினார். நல்லசிலம் அவர்களை அழைக்க விரும்பாததன் காரணத்தை மகிழ் கார்த்தி இருவர் மட்டுமே அறிந்திருந்தனர். தன் அண்ணனை இந்த வீட்டுக்கு அழைத்து வந்தால் அவரின் கௌரவம் கெட்டுவிடும் என்று நினைக்கும் மாமனாரின் செயலில் மகிழ் வருந்த ஆதரவாய் அவளின் கரங்களை பற்றினான். மகிழ் கார்த்திகேயன் இருவரையும் அன்றே கையோடு அழைத்துச் செல்ல தந்தையைப் போல் அல்லாது மனமகிழ்வுடன் தன்னவள் வீட்டுக்கு கிளம்பினான் கார்த்திகேயன். வீட்டுக்கு அழைத்து வந்து மதிய விருந்து மருமகளின் உதவியுடன் கிரிஜா செய்ய தன் அண்ணன் வந்த மகிழ்ச்சியில் பறந்து கொண்டிருந்தாள் நிறைமதி. தன் தங்கை செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அவள் பேசும் விதத்திலும் அவள் இந்த வீட்டில் எப்படி இருக்கிறாள் என்பதை நன்கு அறிந்து கொண்டான். அன்று சண்டே என்பதால் ஜீவாவிற்கும் விடுமுறை இருக்க மதிய விருந்து அனைவரும் பேசியவாறு ஒன்றாகவே சாப்பிட்டு முடித்தனர். அதன் பின் கோவிலுக்கு செல்ல வேண்டியதை பற்றி மருமகனிடம் ஆதிநாதன் கூற அவனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். மாலை நேரம் பரணியையும் ஜீவாவையும் அழைத்துச் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வைத்து தர்மேந்திரனும் ஆண்டாளும் வர சந்தோஷமாக அவர்களுடன் அனுப்பி வைத்தனர். இரு நாட்களாவது இரு நாட்களாவது பரணியின் வீட்டில் தங்க வேண்டும் என்பதை யாரும் அறியா வண்ணம் கிரிஜா தன் மகனுக்கு உரைக்க அது பரணியின் செவியில் நன்றாகவே விழுந்தது. ஜீவாவை பொறுத்தவரை தன் வீட்டில் வந்து அவனால் சகஜமாக இருக்க முடியுமா என்பதே பரணியின் மனதில் இருந்த ஒன்றாகும். அன்றிரவு ஜீவா பரணியின் வீட்டில் அவளறையில் தங்க தன் வீடு என்றால் மொட்டை மாடியில் படுத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே வெளியே சென்றால் பரணியின் தந்தை தங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் யோசித்தவாறே நின்று கொண்டிருந்தான் ஜீவா. கையில் தண்ணீருடன் தன் அறைக்கு வந்தவள் அவன் நிற்பதைக் காண இந்த மூன்று நாட்களில் அவனுடன் தனிமையில் இருந்து பழகியதால் தனக்குள் இருந்த நடுக்கம் போனதை நன்கு உணர்ந்தாள் பரணி.
என்னாச்சு, நீங்க ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க, படுக்க வேண்டியதுதானே? கேட்டவாறு படுக்கையை சரி செய்ய அங்கே தன்னறையில் அவள் இருக்கும் விதம், இங்கே அவள் அறையில் இருக்கும் விதம் இரண்டிற்கும் இருக்கும் வித்தியாசத்தை நன்கு அறிந்தான். தன்னால் மட்டுமே அவளை மாற்ற முடியும் என்று ஜீவா நினைத்து கொண்டிருக்க பாயை விரித்து தரையில் படுக்க ஆரம்பித்தாள் பரணி. அவளின் செயலை கண்டவன் எதுவும் பேசாமல் அமைதியாக அவளின் படுக்கையில் வந்து அமர்ந்தவாறே குட் நைட் என்க அவளும் பதிலுக்கு உரைத்துவிட்டு போர்வையை போர்த்தி திரும்பி படுக்க படுக்கையில் சரிந்தான். முதலில் அவளை தான் நேரடியாக அழைத்து பேச வேண்டும். எப்படி அழைப்பது? இது நாள் வரை குள்ளவாத்து பயந்தாங்கோழி என்று கிண்டலுடனே அழைத்திருக்க இதன் பிறகு அனைவரின் முன் அப்படி அழைக்க இயலாது. அதே நேரம் பரணி என்று அழைத்தால் அனைவரும் அழைப்பது போல் அல்லவா இருக்கும். அதனால் அவளுக்கு இன்னொரு பெயரான சந்திரா என்று அழைக்கலாம். முடிவு செய்து நித்திரைக்கு சென்றான் ஜீவரஞ்சன். நன்றி.